பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் கிபி 705 முதல் 745 வரை 16 போர்களில் வெற்றி பெற்று இந்த தமிழகத்தை சிறப்பாக ஆட்சி செய்தார். தமிழுக்கு மெய்கீர்த்தி கண்ட மன்னர்களில் முதன்மையானவர் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர். பெரும்பிடுகு என்பது பேரிடி என்பது அர்த்தம். அப்பேற்பட்ட மன்னருடைய சிறப்பை போற்றும் வகையில் இன்று 1349வது சதய விழாவை முத்தரையர் அரசியல் கழகமும் தேவி அறக்கட்டளையும் இணைந்து நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த மன்னருடைய சதய விழாவில் அரசியல் அதிகாரத்தையும் அங்கீகாரத்தையும் நாம் பெறுவோம் என்று உறுதிமொழி ஏற்கின்றோம்.
தெற்காசியாவின் முதல் பேரரசன், தமிழில் முதல் முதலில் மெய்கீர்த்தி கண்டவர், வாகைப்பூவை சூடி போர்க்களத்திற்கு சென்று வென்ற மன்னர்கள். அதுவரையும் தமிழ் மரபு போர்க்களத்திற்கு செல்லும் பொழுது வெற்றி பூவையும் வெற்றி பெற்று வந்த பிறகு வாகைப்பூவையும் சூடுவார்கள். ஆனால் போர்க்களத்துக்கு செல்லும் பொழுதே வாகைப்பூவினை சூடி 16 பெரும்போர்களில் வெற்றி மட்டுமே கண்ட பேரரசர் பெரும்பாட்டன் இரண்டாம் பெரும்பிடுகு சுவரன்மாறன் முத்தரையனுடைய 1349வது சதய விழா இன்று நாம் சிறப்புடன் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். தமிழக வரலாற்றில், ஏன் இந்திய வரலாற்றிலேயே 1349வது வயது அகவை, அந்த அளவிற்கு வயதில் மூத்தவர், அகவையில் மூத்த ஒரு அரசன் இருக்கிறான் என்றால் அது பேரரசர் பெரும்பாட்டன் இரண்டாம் சுவரன்மாறன் பெரும்பிடுகு முத்தரையர் தான். ஆனால் அப்படிப்பட்ட வரலாற்று பின்னணி கொண்ட மன்னன், அரசன், அவருடைய வரலாறு பாடத்திட்டத்தில் இடம்பெற்றிருக்கிறதா? இல்லை. அவருடைய வரலாறு தலைநகரத்தில் நிலைநாட்டப்பட்டிருக்கிறதா? சென்னையில் நிலைநாட்டப்பட்டிருக்கிறதா? இல்லை. அதுதான் இல்லை. அந்த மரபிழந்த மக்களுக்கான பிரதிநிதித்துவம் இந்த தமிழ்நாட்டில் உறுதி செய்யப்பட்டிருக்கிறதா? அதுவும் இல்லை. இங்கே அந்த மக்களுக்கான இந்த தமிழகத்திலே பெரும்பான்மையாக வாழக்கூடிய சமூகம் 38 மாவட்டங்களிலும் தமிழகத்தின் 12,620 கிராம ஊராட்சிகளிலும் பரவி வாழக்கூடிய ஒரே பெருங்குடி சமூகம் இது. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் கர்நாடகா, ஆந்திரா, கேரளா என்ற தென்திராவிட மாநிலங்கள் மட்டுமல்லாது குஜராத், பஞ்சாப் போன்ற வட மாநிலங்களிலும் ஒட்டுமொத்தமாக இந்த மரபை சார்ந்தவர்கள் பாதி இந்தியாவில் பெரும்பான்மையாக வாழ்ந்தாலும் இந்திய அளவிலும் சரி, தமிழக அளவிலும் சரி, இந்த முத்தரையர் சமுதாய மக்களுக்கு, அரையர் மரபின் மக்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம், உரிய சமூக நீதி கொடுக்கப்பட்டிருக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. சமூக நீதியை பேசுகின்ற அரசியல் கட்சிகள் இந்த மக்களுக்கான சமூக நீதியை இன்று வரை உறுதி செய்யவில்லை. இன்று ஒரு நாள் மாலையிட்டு கோஷம் போட்டு ஆரவாரம் செய்து கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய எனதருமை உடன்பிறப்புகளை, இளைஞர்களே, படித்துக் கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களே, இங்கே மஞ்சள் சிவப்பு நிறத்திலே கொடிகளை ஆட்டிக் கொண்டிருக்கிற இன்று ஒரு நாள் கொண்டாடினால் மட்டும் போதாது. நாம் இன்று ஒரு நாள் பிறந்து இன்றைக்கே பறந்து இன்றைக்கே சாகின்ற ஈசல் பிறப்பு கிடையாது.
இந்த மக்களுக்கான உரிமையையும் விடுதலையும் தினம் தினம் பெற வேண்டும், தினசரி பெற வேண்டும். தினம் வைத்துக் கொண்டாடக்கூடிய கொண்டாட்டங்கள் ஒரு குண்டூசி அளவு கூட மக்களின் விடுதலைக்கு பயன்படாது. மே 23 மட்டும் கொண்டாடிவிட்டு மற்ற நாளெல்லாம் திண்டாடுகின்ற நிலையில்தான் தமிழ்நாட்டில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த கொண்டாட்டங்களை நான் குறை சொல்லவில்லை. ஆனால் உன்னுடைய கடமை உணர்ச்சியையும் இந்த பொறுப்பினையும் உணர வேண்டும். முத்தரையனாக பிறந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு இளைஞனுக்கும் பெருமை இருக்கிறது என்பதை விட இந்த ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய நீதியை காக்க வேண்டிய பொறுப்புணர்வு. It is not a proud, it is only not only a proud, it is a responsibility. இது ஒரு கடமை உணர்வு, இது ஒரு பொறுப்புணர்வு. நீதான் அந்த முத்தரைய சமுதாயத்தில் பிறந்த ஒவ்வொரு இளைஞன் தான் மற்ற அனைத்து சமூகங்களுக்கும் காவலான அரணாக இருக்க வேண்டும், அனைவருக்கும் காவல்காரராக இருக்க வேண்டும். அந்த கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்கிறது. அந்த கடமையும் பொறுப்பையும் நினைவில் கொள்ளாமல் இந்த ஒரு நாள் மட்டும் மே 23 கொண்டாடிவிட்டு கூச்சல் போட்டுவிட்டு மற்ற நாள் நாம் திண்டாடி கொண்டிருக்கிறோம். சிந்தித்து பார்த்து வரக்கூடிய காலங்களை நம்முடைய விடுதலையையும் நம்முடைய உரிமையையும் நமக்கான விடுதலையையும் இடஒதுக்கீட்டையும் யாரிடமும் ஐயா சாமி என்று கையேந்தி நின்று பெறாமல் நாமே நமக்கான விடயங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். யாரிடமும் சமரசம் செய்து கொண்டு கூட்டணி வைத்துக் கொண்டு கையேந்தி நின்று இங்கு விடுதலை பெற முடியாது. ஏனென்றால் விடுதலை பிச்சையிடப்படுவதில்லை, விடுதலை பிச்சையிடப்படுவதில்லை, பிச்சையிடப்படுவது விடுதலை கிடையாது என்ற தெளிவுடன் களத்தில் நிற்கிறோம். நமக்கான விடுமுறை, நமக்கான விடுதலையும் நமக்கான உரிமையும் நாமே பெற்றுக் கொள்வோம் என்ற இந்த நாளில் உறுதியேற்போம். வாழ்க பேரரசர் பெரும்பாட்டன் புகழ், வாழ்க பேரரசர் பெரும்பாட்டன் புகழ். நன்றி, வணக்கம்.